தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தூத்துக்குடி மாநகர பகுதியில் தீவிர கண்காணிப்பு, குற்ற செயல் நடைபெறுவதை குறைத்து தீர வேண்டும், அதுபோல முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுப்பது என்ற ஒரு திட்டமிடுதல் காரணமாக நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பேற்ற உடனே எல்லா பகுதிகளிலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுத்தாங்க. அது இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக அறுநூத்தி ஐம்பது கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதுல இன்னைக்கு வந்து நானூத்தி முப்பதை தொடங்கி வச்சிருக்காங்க. அதுல அநேக ப பல்வேறு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கேமரா வந்து ஒரு முகத்தை ஒரு ஃபேஷியல் வச்சு ஃபேஸை வச்சு அடையாளம் காண்றது. ஒரு ஒருவேளை ஒரு இடத்துல ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கரெக்டா அவங்க எங்க இருக்காங்கன்றத கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு நவீன தொழில்நுட்பத்தோட கூடிய கேமராக்கள். அதே போல ட்ரோன் வசதி கொண்ட ஆஹ் பயிற்சி பெற்ற காவல்துறையினால் பயிற்சி அளிக்கக்கூடிய அளவு, பயிற்சி பெற்ற காவல்துறையினால் கண்காணிக்கக்கூடிய அளவுல ட்ரோனோடு கூடிய கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர், டூ கிலோமீட்டர்ஸ், ரெண்டு கிலோமீட்டர்ஸ் தூரத்துக்கும் கண்காணிப்பு பண்ணக்கூடிய அளவுல ட்ரோன் வசதியோட உரிய கேமராக்களும் இங்கே அமைக்கப்பட்டிருக்குது. கரண்ட் இல்லாட்டாலும் பேட்டரியில இயங்கும். அதுபோல யாராவது அதை எடுக்க உடைக்க முயற்சி பண்ணாலும் எச்சரிக்கை பண்ணக்கூடிய அளவுலையும் அந்த கேமராக்கள் எல்லா வசதியும் செய்யப்பட்டிருக்குது. அதனால நிச்சயமாக இன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ள இந்த கண்காணிப்பு கேமராக்கள், ஏற்கனவே ரெண்டாயிரம் கண்காணிப்பு கேமராக்கள் நகரம் முழுவதும் இருக்குது. இன்னைக்கு கூடுதலாக அறுநூத்தி ஐம்பது அமைக்கப்பட்டிருக்குது. இது நம்முடைய மக்கள் நலன் காக்கக்கூடியதாக, மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியதாக இந்த ஒரு நவீன யுக்தியுடன் கூடிய நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த கேமராக்கள் காவல்துறைக்கு உபயோகமாக இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, நம்ம குடும்ப வன்முறை பொறுத்த வரைக்கும் குடும்ப வன்முறை சட்டத்தை செயல்படுத்துகிற ஒரு ஆஹ் ஒரு துறை வந்து சமூக நலத்துறை. அதனால மாவட்ட சமூக நல அலுவலகத்துக்கு போனாங்கன்னா குடும்ப வன்முறைனாலும் சரி, வரதட்சணை கொடுமைனாலும் சரி, அதுல கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க நமக்கு சமூக நலத்துல போனீங்கன்னா அதுக்குன்னு தனியாக பாதுகாப்பு அலுவலர்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட புகார் தரும்போது அவங்க அதை விசாரிச்சு மறுபடி காவல்துறையோட நடவடிக்கை வேணும்னா காவல்துறைக்கு, அனைத்து மகளிர் காவல்துறைக்கு அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. இல்ல கோர்ட்ல கேஸ் வழக்கு தொடரணும்னாலும் அந்த பெண்ணுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. இவ்வாறு அந்த அவங்களுடைய வன்முறையிலிருந்து காப்பாற்றுறது. இதுக்கு என்ன பண்ணணும்னா பெண்கள் ஒன்னு எட்டு ஒன்னு போன் பண்ணா போதும். ஒன்னு எட்டு ஒன்னு வந்து ஒருவேளை இரவில் தங்க முடியலனாலும் ஒருங்கிணைந்த சேவை மையத்துல அவங்க ஸ்டே பண்ணிக்கலாம். பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட அங்க தங்கிக்கிடலாம். அவங்களுக்கு சட்ட நடவடிக்கை, ஆஹ் மருத்துவ நடவடிக்கைகள், அவங்களுக்கு கலந்த ஆலோசனை, அதாவது கவுன்சிலிங் கொடுக்கறது, ஆஹ் தொடர் நடவடிக்கை எல்லாமே சமூக நலம் அவங்களுக்காக பண்ணும்.
இப்போ அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு ஆய்வு பண்ணி அங்க அந்த காவல்துறையினருக்கு என்ன மாதிரியான அறிவுரைகள்?
மகளிர் நலம் காக்கப்பட வேண்டும். ஏன்னா மகளிர் வந்து பொதுவா பார்த்தீங்கன்னா ஆஹ் அவர்கள் வந்து ஒரு அநேக இடங்கள்ல அவர்களுக்கு எதிரான குற்ற செயல் நடைபெறுகிறது. உடல் அளவில் வலிமை குறைந்தவர்கள் பெண்கள், அதனால நிறைய தாக்குதலுக்கு உள்ளாகிறது உள்ளிட்டு வன்முறைக்கு இது பண்றாங்க. குடும்பம் மட்டும் அல்ல, வெளிப்புறத்தில் அவர் தா அவர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அதனால மகளிர் நலம் காக்கக்கூடியதாக அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணம் என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்தலாக கூறி வந்தோம். நன்றி.